Bakthiglitz நேயர்களுக்கு உங்கள் சிவசக்திமான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாமல் என்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஆத்மார்த்த தெய்வங்களான மகாகாளி, மகாவாராகி, பகலாமுகி ஆகிய தெய்வங்களை வணங்கி இப்பொழுது உங்கள் முன்னே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் எப்படி இருக்கும், என்னென்ன பலன்களை கொடுக்கும், அதையெல்லாம் விளக்கி சொல்ல இருக்கிறேன். இதை நீங்கள் கவனமாக கேட்டு வந்தீர்களானால் கண்டிப்பாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திலே அனைவருக்குமே வரலாறு காணாத வளர்ச்சியை இந்த பிரபஞ்சம் கொடுக்க போகிறது. இதை முதலில் உங்களுக்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு, கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது புத்தாண்டு பலன் தான் சொல்ல போறேன். அதற்கு முன்னாடி யாரும் தடுக்க முடியாத வரலாறு வரலாறு காணாத வளர்ச்சியை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க போகிறேன் என்று கூறி, கன்னிராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நான் சொல்வது என்னவென்றால், நாளை நமதே என்று கூறுவார்கள் அல்லவா, அவ்வாறு செயல்பட்டு வர வேண்டும். ஏனென்றால் நாளை நமது என்றால் என்றால் என்ன அர்த்தம்? எதிர்காலம் நமது என்று வாழ்ந்து வர வேண்டும். எந்த பிரச்சனையாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைத்துவிடும் என்று வாழ்ந்து வர வேண்டும். எது வந்தாலும் நாம் முன்னேறலாம் என்ற முயற்சியுடன் வாழ்ந்து வர வேண்டும். இப்படியாகத்தான் இருந்து வர வேண்டும். அதற்காகத்தான் அப்படி கூறியிருக்கிறேன். உங்களுக்கு நான் சொல்லப்போய் இந்த பொது பலன்கள் தான். உங்களுக்கு நல்ல சரியான பலன்கள் கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்களானால், உங்களுடைய சுய ஜாதகத்தை என்னிடம் அளித்தீர்களானால், என்னுடைய அனுபவத்தாலும் ஆராய்ச்சி செய்து உங்களுக்கு ஏற்ற நற்பலனை கூறி, கோச்சாரத்தில் உங்களுக்கு கெடுபலன் இருந்தாலும் ஜாதகம் பார்க்கும் பொழுது என்ன பலன்கள் கிடைக்கிறது என்று சொல்லி அந்த நற்பலன்களை எளிமையான பரிகாரம் மூலமாக உங்களுக்கு உங்களுக்கு கூறி உங்களை வாழ்க்கையிலே வெற்றி பெற வைக்க முடியும் என்று கூறி, கீழ்காணும் என்னுடைய கைபேசியில் என்னை தொடர்பு கொண்டீர்களானால் அவ்வாறு நான் உங்களுக்கு செய்து நற்பலன்கள் கிடைத்திட வழிவகை செய்வேன் என்று கூறி, இந்த கன்னிராசிக்காரர்கள் பார்த்தீர்களானால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் முதல் ஆறு மாத காலங்கள் யாரிடம் போய் உதவி கேட்பது, எங்கே செல்வது, என்ன நடக்கும், ஏது நடக்கும், இப்படியாகத்தான் உங்களுடைய செயல்பாடு இருக்க போகிறது. செயல் திறன் எல்லாமே ஒரு குழப்ப நிலைக்கு வரும். அடுத்ததாக கேட்கக்கூடாதவர்களிடமெல்லாம் உதவி கேட்டு சென்று வருவீர்கள். பார்க்கக்கூடாதை பார்ப்பீர்கள், கேட்கக்கூடாததை கேட்பீர்கள். எப்படித்தான் உங்கள் வாழ்க்கை அமையும். அரசியல், சினிமா சார்ந்த துறைகள் இருப்பவர்களுக்கு நல்ல கவனமுடன் இருக்க வேண்டும். அடுத்தவர் உதவியை நாட வேண்டும். அடுத்தவர்கள் நலனில் அக்கறை கொள்ள வேண்டும். இவ்வாறு இருந்து வர வேண்டும். ஆனால் அடுத்து வரும் ஆறு மாதங்கள் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும் என்பதில் சிறிது மையமில்லை. அந்த காலத்திலே பெரியவருடைய ஆசீர்வாதம், மூத்த உடன்பிறப்பு மூலமாக நன்மை கிடைப்ப போவது, தொழில் உத்தியோக வியாபாரத்திலே நல்ல லாபங்கள் அடை அடையக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாமே நடக்க போகுது. அந்த காலத்திலே உங்களுக்கு அரசியல், சினிமா, சமூகம் சார்ந்த துறைகள் உள்ளவர்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். உங்கள் திறமைக்கேற்ற பொறுப்புகள் வந்து சேரும். உங்கள் ஆலோசனை கேட்டு நடப்பார்கள். இவ்வாறாக இருக்க போகிறது. அப்படி என்றால் முதல் ஆறு மாதங்கள் மந்த நிலையும், அடுத்து வரும் ஆறு மாதங்கள் நற்பலனை கொடுக்கக்கூடிய காலமாகவும் அமையப் போகிறது. கன்னிராசிக்காரர்கள் பார்த்தீர்களானால் உங்கள் வேலை நீயே செய்ய வேண்டும். யாரிடம் அதை அளித்திடக்கூடாது. மூன்றாம் ஆள் தலையிட தலையிட்டால் குடும்பத்திலுமே பிரச்சனை வரும். உங்கள் செயல்களிலுமே உங்களுடைய தொழில் வியாபாரம் வகையிலுமே பிரச்சனைகள் வரும். அவ்வாறு பார்த்துக் கொள்ள வேண்டும். இல்லாமல் கணவன் மனைவி உறவிலே அடிக்கடி சிறு சிறு சலப்புகள் உண்டாகி வரும். அவ்வாறு வரும் பொழுது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போக வேண்டும். பயணங்களினால் சில நேரம் நல்லது நடக்கும், சில நேரம் கெடுபலனும் நடக்க இருப்பது. பொருட்கள் தொலைந்து போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. நம்முடன் பழகுவர்களை நாம் அடிக்கடி கவனித்து வர வேண்டும்.
உங்களுடைய வாழ்க்கை ரகசியங்களை யாரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. யாருக்கும் எந்த விதமான ஒப்பந்தத்திலுமே ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. இவ்வாறாக இருந்து வர வேண்டும். தெய்வ வழிபாட்டிலே கவனம் செலுத்த வேண்டும். தாயாருடன் கூடிய பெருமாளை வணங்கி வழிபட்டு வர வேண்டும். புதன்கிழமைகளிலே, வெள்ளிக்கிழமைகளிலே சப்த கன்னியர்கள் என்று சொல்லக்கூடிய ஏழு சக்திகள், சப்த மாதாக்கள், சப்த கன்னிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்களை வணங்கி வழிபட்டு வர வேண்டும். தான தர்மம் பார்க்கும் பொழுது திருமணம் ஆகாமல் இருக்கும் கன்னி பெண்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கலாம். அவ்வாறு கல்வியில் வளர்ச்சி இல்லாமல் உதவிகள் இல்லாமல் இருப்பவர்களுக்கு கல்வியில் வளர்ச்சி செய்வதும் அதற்கு உதவி செய்வதும் நற்பலனை கொடுக்கும். கன்னி பெண்களுக்கு ஒரு வெள்ளிக்கிழமையிலே அவர்கள் வீட்டுக்கு வரவழைத்து அவர்களுக்கு தேவையானவற்றை கொடுத்து உபசரித்து மகிழலாம். கன்னி தெய்வங்கள் மடிந்திருந்தால் அவர்களை நினைத்து வெள்ளிக்கிழமைகளிலே வணங்கி வழிபட்டு வரலாம். இதெல்லாம் செய்து வரலாம் தொடர்ந்து. கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நேரம் இருக்கும் குணம் ஒரு நேரம் இருக்காது. நற்குணம் இருக்கும்போது நல்லது செய்வதும், குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும் போது எதையும் செய்யாமல் இருப்பதும் நன்மையை புரியும். இவ்வாறாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு இருக்க போகிறது. எது எப்படி இருந்தாலும் தொடர் தோல்விகள், பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்த சம்பவங்கள் போய் நல்ல எண்ணங்கள், நல்லவர்களுடைய உதவிகள், நீங்கள் செய்யும் செயல்கள் வெற்றி பெறுவது எப்படியாக வருட முடிவிலே நன்மையை பயக்கப் போகிறது. எனவே நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணி யோசனை செய்து நல்லவருடைய ஆலோசனை கேட்டு நடந்தால் கண்டிப்பாக நலமே விளையும் என்று சொல்லி இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் உங்களுக்கு நூற்றுக்கு எழுபத்தி ஏழு பர்சன்ட் கொடுத்திருக்கேன். நற்பலன்கள் கிடைக்கும். எனவே சந்தோஷமாக இருந்து நான் சொன்ன இந்த பரிகாரங்கள், இறை வழிபாடை தொடர்ந்து செய்து கெடுபங்கு வந்து நற்பலன்களை பெற்று மகிழுமாறு சொல்லி எல்லா நலம் பெற்று வாழ்வீர்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.